பூனாளி பொன்னாளி பெத்தா ஏன் ஜாமி நீ ஆளி முத்தா, வானள்ளி சோறு ஊட்ட வாரே, தோளேத்தி ஊற காட்ட போறேன். நீ விழுதன தாங்கி நிற்கும் போது உனக்கொரு மரமாவேன், நான் இளையாய் மண்ணில் விழுந்து நானும் வேறு கோரமாவேன். பூனாளி பொன்னாளி பெத்தா ஏன் ஜாமி நீ ஆளி முத்தா. மஞ்ச பாப்பாத்தி கண்ணே நீ தாண்டா, நெஞ்ச மல்லாத்தி போகும் பூதாண்டா, நாக்கு ஊத்தெடுக்கும் வெள்ளம் நீ தாண்டா, தீபம் ஏத்தி வைக்கும் செல்ல தீ தாண்டா. உன் பாசம் மூட்டை கட்ட சாக்குன்னு வேணும், என் ஆசை உச்சத்துக்கு ஏராசா போனோம். தேய்பிறையே இல்லை அப்பா பிள்ளை வானத்தில், சேர்ந்திடுமே சிந்தும் சோறும் அன்னதானத்தில். உன் பேச்சில் புஞ்ச காடு நனைகிறதே, உன் வாசம் தேடி காத்தும் அலைகிறதே. பூனாளி பொன்னாளி பெத்தா ஏன் ஜாமி நீ ஆளி முத்தா, வானள்ளி சோறு ஊட்ட வாரே.
இது அம்பானி பரம்பரை, அஞ்சாறு தலைமுறை ஆனந்தம் வளர்ப்பிறதா. நாம கொட்டுன்னு ஒரு முறை சொன்னாக்க பல முறை கொட்டாத பணமழைதான். நாம முன்னேறும் படி கேட்டு என்றாச்சு நம்ம கேட்டு. இப்போ ஒன்பது கிரகமும் ஒன்னாக இருக்கு, ஓஹோன்னு நம் ஜாதகம். ஆடாம ஜெயிச்சோமடா, நம்மே நீ பாடாம ஜெயிச்சோமடா. ஓடாம ரன் எடுத்தோம், சும்மாவே உக்காந்து வின் எடுத்தோம். இது அம்பானி பரம்பரை, அஞ்சாறு தலைமுறை ஆனந்தம் வளர்க்கிறதா. நாம கொஞ்சன்னு ஒரு முறை சொன்னாக்க பல முறை கொண்டாதோ பணமழடா. ஒன்னா ரெண்டா ஆசை ஒன்ன கண்டா சில்லுன்னு நிக்கிற சிகரு தண்டா, பப்பு தண்டா செய்ய ஒப்பு கொண்டா, பூ மேல கொந்துவ சொல்ல மண்டா. ஏழு மலை இருக்கும் கடவுளுக்கும் காசு தேவைன்னா கடங்கொடுப்போம். அந்த குபேர அவன் குசேல நம்ம ப்ராப்பர்ட்டி முன்னால சிங்கிள் டீ என்றாகும் சொர்க்கத்தின் சொத்துக்கள் தான். உள்ளார வேக்காடு ஒன்னால உண்டாச்சு நோக்காடு, போடண்டி சாப்பாடு தொட்டாக்க போடாத கூப்பாடு. ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை. நான் தாண்டா என் மனசுக்கு ராஜா, வாங்குங்கடா என் தங்கத்தில் பூஜா. நான் கேட்டா கேட்டதை கொடுப்பேன், கேட்கிற வரங்களை கேட்டுக்கடா.
ஆழி சூழ்ந்த உலகிலே யாவும் அழகாச்சே, வயதை மீறிய வாழ்விலே சிறு கவிதை உருவாச்சே. விரலினை தாண்டிடும் நகமென இவன் பாசமே, கிரீடமா பாரமா புரியுமா சில நேரமே. இவன் அண்ணன் பாதி தந்தை மீதி ஆனானே ஆனானே, தம்பி என்ற நிலையை கடந்து போனானே போனானே. ஆழி சூழ்ந்த உலகிலே யாவும் அழகாச்சே, வயதை மீறிய வாழ்விலே சிறு கவிதை உருவாச்சே.
லண்டன் மதுரன், கனடா ராகவி இருவரின் பிறந்த தினத்தை முன்னிட்டு சாரண மாணவர்களுக்கு அறிக்கை கோப்பிகள் அன்பளிப்பு.
உறங்கும் போதும் இவனின் கவனம் உறங்கி
புங்குடுதீவைச் சேர்ந்தவர்களும் லண்டனில் அமரத்துவம் அடைந்தவர்களுமான அமரர்கள் சொக்கலிங்கம் நாகேஷ் பரம்பரையில் வந்துதித்த வழித்தோன்றர்களில் ஒருவரும் லண்டன் ஈலிங் கனகதுர்க்கை அம்மன் ஆலய நிர்வாக சபை செயலாளரும் சமூக சமய தொண்டருமான பெருமதிப்புக்குரிய கண்ணன் ஐயா என அன்புடன் அழைக்கப்படும் திரு திருமதி கருணலிங்கம் ஆனந்தி தம்பதிகளின் ஏகபுதல்வன் செல்வன் மதுரன் அவர்களின் பிறந்த நாளை தாயக உறவுகளோடு இனிமையாக கொண்டாடினார்கள்.
இவன் அண்ணன் பாதி தந்தை மீதி ஆனானே ஆனானே.
அதேபோல் புங்குடுதீவை பூர்வீகமாக கொண்டவரும் லண்டனில் வாழ்ந்து அமரத்துவமடைந்த கொழும்பு மருதானை பிரபல வர்த்தகருமான சொக்கர் மற்றும் நாகேசன அன்புடன் அழைக்கப்படும் அமரர்களான சொக்கலிங்கம் சீதவி பிள்ளை தம்பதிகளின் மூத்த புதல்வி வசந்தா என அன்புடன் அழைக்கப்படும் கனடாவில் வசிக்கும் திரு திருமதி ரவி பிரேமகுமாரி தம்பதிகளின் செல்வ புதல்வியும் திரு கிரேக் அவர்களின் அன்பு மனைவியுமான திருமதி ராகவி கிரேக் அவர்கள் தனது பிறந்த நாளை கொண்டாடினார்.
சில நேரமே இவன் அண்ணன் பாதி தந்தை மீதி ஆனானே.
இவர்கள் இருவரின் பிறந்த தினமும் இரு வாரத்துக்கு முன்னரே கொண்டாடிய போதிலும் தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகத்தின் தொழிற்சங்க பிரிவு பொறுப்பாளரும் முன்னாள் வவுனியா நகரசபை உறுப்பினரும் சாரண உதவி மாவட்ட ஆணையாளருமான திரு சுந்தரலிங்கம் காண்டீபன் அவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க வவுனியா சாரணர்களின் வளர்ச்சியின் தேவை கருதி அறிக்கை கோப்பிகள் அன்பளிப்பு செய்யப்பட்டது. இதற்கான நிதியுதவியை செல்வன் மதுரன் கருணலிங்கம், திருமதி ராகவி கிரேக் ஆகியோரின் குடும்பத்தினர் வழங்கி வைத்தனர். வவுனியா மாவட்டத்தில் சாரணர்களின் வளர்ச்சியின் தேவை கருதி வவுனியா ஸ்ரீ நாகராஜ வித்தியாலயத்தைச் சேர்ந்த நூறு மாணவர்களுக்கான சாரண அறிக்கை கோப்பிகள் மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தின் ஏற்பாட்டில் அன்பளிப்பு செய்யப்பட்டது. முதலில் சாரண மாணவர்களினால் பிறந்தநாள் கொண்டாடும் லண்டன் மதுரன், கனடா ராகவி ஆகிய இருவருக்கும் பிறந்தநாள் வாழ்த்துப்பாடி வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது.
To you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you.
You were born in the zoo. Many monkeys like you. La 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 la, it's true. But we love you too.
நிகழ்வில் சாரண உதவி மாவட்ட ஆணையாளர் சு காண்டிபன், ஜனாதிபதி சாரணன் கெர்சோன், ஆசிரியர் மஜூரி ஆகியோர் விருந்தினராக கலந்து சிறப்பித்திருந்தார்கள். அமரர்களான சொக்கலிங்கம் நாகேஷ் பரம்பரையினர் தங்களது குடும்பத்தின் எந்தவிதமான நிகழ்வு என்றாலும் அந்நிகழ்வினை தாயக உறவுகளோடு இணைந்து கொண்டாடி உதவி செய்து வருபவர்கள் என்பதை கட்டாயம் சொல்ல வேண்டும். அதுவும் மாணிக்கதாசன் நற்பணி மன்றத்தினூடாக இவர்கள் பல்வேறு வாழ்வாதார உதவிகள் மற்றும் கல்விக்கு கரம் கொடுப்போம் என்ற நிகழ்ச்சி திட்டத்தினூடாக தொடர்ச்சியாக உதவி செய்து வருவது சிறப்பாக குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் செல்வன் மதுரன் கருணலிங்கம், திருமதி ராகவி கிரேக் ஆகியோரின் பிறந்த தினத்துக்காக தாயக உறவுகளோடு இணைந்து மாணிக்கதாசன் நற்பணி மன்றமும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு தொடர்ச்சியாக தாயக உறவுகளுக்கு மாணிக்கதாசன் நற்பணி மன்றம் ஊடாக நிதி பங்களிப்பினை வழங்கி வருவதற்கு நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மதுரகன், கனடா ராகவி ரெண்டு பேரும் தங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறோம். அவர்கள் தங்களுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு அவர் செய்கிற சமூக பணியில ஒரு சின்ன ஒரு சமூக பணியை எங்களுடைய பாடசாலை, அதாவது எங்களுடைய சாரண என்னது சாரணர்கள் கேட்டுக்கொண்டதுக்கு அமைவாக இந்த சிறிய உதவி எங்களுக்கு வழங்கியிருக்கிறோம். அவர்களுக்கு எங்களுடைய சாரணர்கள் சமூகம் சார்பாக மனமார்ந்த நன்றியை பகிர்ந்து கொள்கிறோம்.
நலிவுற்றவர்களுக்கே நட்பணி இயக்கம் என்றும் மக்களுக்காகவே மாணிக்கதாசன் நற்பணி மன்றம்.
பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டா எதுக்கு, அடவாசம் மட்டும் போதும் கண்ணே காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.